அனைவருக்கும் வணக்கம். இந்த கவிதை பண்ணை தமிழ்ச் சங்கத்தின் அமைப்பாளர் கவிக்கோ துரை வசந்தராசன் அவர்கள் எழுதியது. சித்திரையாள் இளவேனில் வருவாள், புது சிந்தனைக்கு சந்தனச்சீர் தருவாள். சித்திரையாள் இளவேனில் வருவாள், புது சிந்தனைக்கு சந்தனச்சீர் தருவாள். மண் பூப்பு எய்துகின்ற நேரம் இது, மரம் செடிகள் ஆடை மாற்றும் காலம். விண்பூத்த கதிரளவும் இரவும் ஓர் விசையினிலே சமபங்கு தழுவ. சித்திரையாள் இளவேனில் வருவாள், புது சிந்தனைக்கு சந்தனச்சீர் தருவாள். கடல் நீரை குடிநீராய் மாற்ற, அந்த கதிரவனும் வேர்த்து பணியாற்ற, மடல் நீட்டி மண்ணுருகி ஆர்க்க, நம்மை மகிழ்பூத்த திருநாளில் சேர்க்க. சிற்றிடையாள் இளவேனில் வருவாள், நம் சிந்தனைக்கு சந்தனச்சீர் தருவாள். தெங்கிள நீர் நுங்கு பனை வழியாய் தன் சுமை உமிழ் நீர் பொங்கி வர பொழிவாள். இங்கு வரும் இளவேனில் காலம் இது, சித்திரைகள் வரைகின்ற கோலம். சிற்றிடையாள் இளவேனில் வருவாள், நம் சிந்தனைக்கு சந்தன சீர் தருவாள். வெப்ப தெப்பம் ஏறி வந்து குதிப்பாள், மர வேர்நிழலில் வந்தமர்ந்து சிரிப்பாள். உப்பு கடல் நம்முதுகில் விளைப்பாள், அந்த விளையாட்டில் நோய் திருடி இளைப்பாள். சிற்றிடையாள் இளவேனில் வருவாள், நம் சிந்தனைக்கு சந்தன சீர் தருவாள். சிற்றிடையாள் இளவேனில் வருவாள், நம் சிந்தனைக்கு சந்தன சீர் தருவாள். நன்றி, வணக்கம்.